السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. முகமது இப்னு காசிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பற்றி. முகமது இப்னு காசிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்களின் புகழ் இஸ்லாமிய வரலாற்றில் ஒப்பற்று விளங்கியது. இவர்தான் சிந்து என்ற மாகாணத்தை வெற்றி கொண்டார். இவர்கள்தான் சிந்து என்ற மாகாணத்தை வெற்றி கொண்டவர்கள். பாருங்கள், இது ஒரு முக்கியமான ஒரு வரலாறு. இந்தியாவிற்கு இஸ்லாம் நேரடியாக ஆட்சியின் மூலியமாக வருகை தந்தது. முகமது இப்னு காசிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவங்க தாயிஃப் நகரத்தை சேர்ந்தவங்க. நபிசாசலம் அவங்க உழைப்பு செஞ்சாங்களா ஒரு இடத்துல, அந்த நகரத்தை சேர்ந்தவங்க. சிந்துவாசிகள்னா இந்தியாவாசிகள். அரபு நாட்டு வியாபாரிகளுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருந்தார்கள். வணிக கப்பலை அபகரித்து அதிலிருந்து பொருட்களை கொள்ளையடிப்பதே அவர்களின் பிழைப்பாக இருந்தது. இதுபோல் ஒரு நாள் கப்பலை வழிமறித்து சரக்குகளை கொள்ளையடித்து அதிலிருந்து ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அனைவரையும் கைது செய்தார்கள். சிந்துவின் ராஜா தாகர் என்பவரிடம் இது பற்றி முறையிட்டு அனைவரையும் விடுதலை செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டது. ஆனால் கைது செய்யப்பட்டவர்களை சிறையில் வைத்துக்கொண்டே கொள்ளையர்களை நாங்கள் கட்டுப்படுத்த முடியாது, வேண்டுமானால் நீர் வந்து உமது ஆட்களையும் பொருட்களையும் மீட்டுச் செல்வீராக என்றான். ஹிஜ்ரி 93ஆம் ஆண்டு 6000 பேர் கொண்ட படையுடன் முகமது இப்னு காசிம் சிந்து நாட்டிற்கு புறப்பட்டார். தம் உயரிய பண்புகளாலும் செயல்திறனாலும் சிந்து மற்றும் முல்தான் ஆகியவற்றை வெற்றி கொண்டு அங்கு அமைதியையும் நீதியையும் நிலைநாட்டினார். அனைவருக்கும் மத ரீதியிலான முழு சுதந்திரமும் வழங்கினார். கோவில்களின் பாதுகாப்பும் மராமத்து பணிகளுக்கும் தமது கருவூலத்திலிருந்து நிதியளித்தார். விவசாயிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் உதவி புரிந்தார். எல்லோருக்கும் குடியுரிமை வழங்கி சுதந்திரமாக வாழ வழிவகுத்து விட்டார். இவரின் செயல்திறனையும் முஸ்லிம்களின் பண்புகளையும் கண்ட மக்கள் பெரிதும் கவரப்பட்டனர். ஆனால் துரதிருஷ்டவசமாக ஹிஜ்ரி 96ஆம் ஆண்டு ஹலீஃபா அவர்கள் முகமது இப்னு காசிமை தலைமை செயலகத்திற்கு வருமாறு அழைத்து வஞ்சகமாக ஷஹீதாக்கி விட்டார்கள். பாருங்க, இவங்க முகமது இப்னு காசிம் ரஹமத்துல்லா இவங்க மிகப்பெரிய ஒரு வீரர்.
எல்லா துறையிலுமே ஒரு நல்ல ஞானம் பெற்ற ஒரு நபர் இவங்க. இவங்க இந்தியாவுக்கு வருவாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆட்சி இவங்க கைப்பற்றுவாங்க என்பதாக அப்போ இருந்த அந்த ரஜபுத்திர அரசர்கள் ராஜாக்களுக்கு மத்தியில் அவங்களுடைய அந்த குறிப்பார்த்து சொல்லுவாங்க அல்லவா, அவங்களும் அவையில் அவங்களுடைய உட்கார வச்சுருப்பாங்க. அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, உங்களுடைய மகளை திருமணம் செய்து மிகப்பெரிய ஒரு வீரராக இருப்பாங்க, அவர் இந்த நாட்டை கைப்பற்றுவார் என்பதாக. அது நானாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொந்த அண்ணன் அவரே என்ன செய்வார், தன்னுடைய தங்கச்சி யார் கட்டி கொடுக்க விடாமல் பார்த்துக்கிட்டு இருப்பார். இந்த கதையை தான் இன்னைக்கு இப்படி திருப்பிட்டாங்க. இது என்னது, இப்போ நடுவில் கூட கஜினி முகமது வந்து ஏதோ இது பண்ண மாதிரி என்பதாக எல்லாம் தொடர்பு இருக்குது இதோட. ஆனால் தெளிவான வரலாறு பதிவு செய்யல. சொல்லப்படுது முகமது இப்னு காசிம் ரஹமத்துல்லாஹி அவங்க மக்களுக்கு கொடுத்த அந்த ஃப்ரீடம், மக்களை பொதுவாக வழி நடத்துனது இந்துக்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய், நாங்கள் ராஜாக்களுடைய ஆட்சியை விட உங்கள் ஆட்சியில் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு முறை எங்கள் இடத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்றாங்க. பார்த்தா ஒரு பெரிய சிலை, அவ்வளோ பெரிய சிலையை நிறுவி உங்களுக்காக நாங்கள் கோயிலே கட்டியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வந்தோடனே கோவப்பட்டு சொன்னாங்க, நான் உங்களுடைய உரிமைக்காக குரல் கொடுப்பேனே தவிர இது வந்து என்னுடைய இறை கோட்பாட்டுக்கு மாற்றமானது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிலையை இடிச்சிருங்க, ஆனால் உங்கள் கோயிலுக்கு நான் மதிப்பு தரேன், ஆனால் எனக்கு நீங்கள் சிலை வச்சு அல்லாவுக்கு என்ன இது என்னையே நீங்கள் என்னையா கொண்டு போய் வைக்காதீங்கன்னு சொன்னதான் இடிச்சாங்க. அந்த அளவுக்கு அவங்கள விரும்புகிற அளவுக்கு இவங்களுடைய ஆட்சி இருந்துச்சு. இதுதான் இஸ்லாமிய ஆட்சி. அதனால தான் 800 வருஷம் இங்கே நிலைநாட்ட முடிஞ்சிச்சு. ஆனால் இவங்க ஒரு 8 வருஷம் 10 வருஷம் ஆட்சி கிடச்சிக்க என்ன செய்கிறாங்க, எல்லா அடையாளத்தையும் அழித்து மொத்தமாக மாற்றிடலான்னு முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. சொல்கிறாங்க, இவங்க மட்டும் இன்னொரு 3 வருஷம் இந்தியாவை ஆட்சி செஞ்சிருந்தா கன்னியாகுமரியிலேருந்து இருக்க காபூல் வரைக்கும் இருக்கிற எல்லா பகுதியுமே என்ன செஞ்சுருப்பாங்க, இஸ்லாம் எல்லாத்தாலும் கவரப்பட்டிருக்கும். போரே செய்ய தேவையில்ல, மக்கள் மத்தியில் அவங்களே இஸ்லாம் கவரப்பட்டிருக்கும். அந்த அளவுக்கு இவங்க எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் துரதிருஷ்டவசம் அப்போ இருந்த ஹலீஃபா உடனே இவங்களை கூப்பிட்றாங்க. ஏன்னா இவங்க பெரிய அளவில் இங்கே உருவெடுக்கிறாங்க. பார்த்தா வஞ்சகமாக வச்சு சிறையில் கொண்டுறாங்க. இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். தண்ணீரில் இறை வல்லமை. அனைத்து மலர்கள் மற்றும் பழங்களின் அழகும் நிறமும் சுவையும் அல்லாஹ்வின் வல்லமைக்கு சான்றாகும். இவற்றில் அல்லாஹ் தஆலா நீர் சத்தை வைத்துள்ளான். இனிப்பான, கசப்பான, புளிப்பான, துவர்ப்பான நீர் சத்துகளே அவை. சில தாவரங்களில் முள்ளையும் வைத்து மலரையும் வைத்துள்ளான். பூவில் உள்ள நீரை தேனியின் வாயில் போட்டும் தேனாகவும், சிப்புக்குள் நீரை செலுத்தி முத்தாகவும், பட்டுப்புழுவின் வாயில் நீரை செலுத்தி பட்டாகவும் அல்லாஹ் மாற்றுகிறான். நீரில் மூலம் தன் வல்லமையை வெளிப்படுத்தும் அல்லாஹ்வின் ஆற்றலை வர்ணிக்க வார்த்தைகள் எது? மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. ஊனமில்லா குர்பானி பிராணி. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், குர்பானி கொடுப்பதற்குரிய பிராணியின் கண் காது நன்றாக இருக்கிறதா என்று பார்த்து கொள்ளுங்கள். மேலும் எந்த பிராணியின் காது முன்னால் அல்லது பின்னால் அல்லது நீளத்தால் அறுக்கப்பட்டிருந்தால் அல்லது காதில் ஓட்டை உள்ள பிராணியாக இருந்தால் அதை குர்பானி கொடுக்காதீர்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கட்டளையிட்டுள்ளார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. லுஹரிலும் அசரிலும் சுன்னத்தான கிராத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹர் மற்றும் அசர் தொழுகையில் வசமா இதாத்தில் புரூஜ் மற்றும் வசமா இத்தாரிக் ஆகியவற்றை ஓதினார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. மஸ்ஜித் நபவியில் தொழுவதன் சிறப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனது இந்த பள்ளிவாசலில் மஸ்ஜித் நபவியில் தொழப்படும் ஒரு தொழுகை மஸ்ஜிதுல் ஹராமை தவிர மற்ற பள்ளிவாசலில் தொழப்படும் 1000 தொழுகைகளை விட மேலானதாகும் என கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. மது அருந்துவோருக்கு தண்டனை. எனது இரட்சகன் ஆணையிட்டு கூறினான், என் கண்ணியத்தின் மீது ஆணையாக எனது அடியார்களில் யார் மது அருந்துவாரோ அதே அளவுக்கு நான் அவருக்கு சீலை புகட்டுவேன். எந்த அடியான் என் மீது அச்சம் கொண்டு மதுவை விட்டு விடுகிறாரோ அவருக்கு தூய்மையான தடாகத்திலிருந்து நீர் புகட்டுவேன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலக மோகத்தின் விளைவு. எவர் அல்லாஹுக்கென ஆகிவிடுகிறாரோ அவருடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி விடுகின்றான். பாருங்க, எவர் அல்லாஹுக்கென ஆகிவிடுகிறாரோ அவருடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றுகிறான். மேலும் அவர் அரியாபுரத்திலிருந்து அவரின் உணவை அளிக்கின்றான். எவர் உலக மோகத்தில் முழுமையாக மூழ்கி விடுகிறாரோ அவரை உலகின் வசமே ஒப்படைத்து விடுகின்றான். எவர் உலக மோகத்தின் மூழ்கி விடுகிறாரோ அவருடைய உலகின் வசமே அல்லாஹ் அவரை விட்டு விடுகின்றான், ஒப்படைத்தும் விடுகின்றான் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. நரகத்தின் வேதனை. அல்லாஹ் கூறுகிறான், நரக வேதனைகளை மறுத்தவர்களும் கூறப்படும், நீங்கள் எதை பொய்ப்படுத்தி கொண்டிருந்தீர்களோ அதன்பால் நடந்து செல்லுங்கள். 3 கிளைகளுடைய நரக புகையின் நிழலின் பால் நடந்து செல்லுங்கள். அது குளிர்ச்சி தரும் நிழல் தரக்கூடியதல்ல, தீச்சுவாலைகளும் கக்கக்கூடியதும் அல்ல. நிச்சயமாக அது மஞ்சள் நிறமான பெரிய ஒட்டகைகளைப் போல் இருக்கும். இவற்றை பொய்ப்பிப்பவர்களுக்கு அந்நாளில் கேடுதான் என அல் முர்சலாத்திலே அல்லாஹ் கூறுகின்றான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். பயன் தரும் சிகிச்சை. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னிடம் ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வருகை தந்து ரத்தம் குத்தி எடுத்தல் மிகவும் பயனுள்ள சிகிச்சையாகும் என கூறினார்கள். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் நிராகரித்தாலும் நிச்சயமாக அல்லாஹ் உங்களிடம் தேவையற்றவன். எனினும் தன் அடியானிடத்து நிராகரிப்பை அவன் பொருந்திக் கொள்வதில்லை. நீங்கள் நன்றி செலுத்துவீர்களாயின் அதை அவன் திருப்தி கொள்வான் என சூரா அல் ஜுமரிலே அல்லாஹ் கூறுகிறான்.
வல்லல்லாஹ் எந்த நலவை நமக்கு ஏவினானோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கூடிய பாக்கியத்தையும், மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானாருடன் இருக்கக்கூடிய அங்கிருந்து அல்லாஹ்வை காணக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைத்து தந்தல் புரிவானாக. சுபஹானல்லாஹி பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். சில நாளைக்கு தாரிக் பின் ஜியாத்னு சொல்லிட்டு ஒரு சஹாபியை பற்றி பார்க்கலாம். அதாவது ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க இன்றைக்குடைய ஸ்பெயின் நாட்டு இவங்களுடைய ஆட்சியில் தான் பிடிக்கப்பட்டுச்சு. பிறகு அந்த ஸ்பெயினும் 800 வருடம் 1000 வருடம் முஸ்லீம் கையில் இருந்துச்சு. இப்போ சமீபத்தில் தான் அந்த ஆங்கிலேயர்களுடைய அந்த எழுச்சிக்கு போது தான் அது கையை விட்டு போணுச்சு. அந்த அளவுக்கு இவங்க பெரிய ஒரு தியாகியாக ஒரு வீரராக போய் அந்த நாட்டை கைப்பற்றுவாங்க. அந்த வரலாற்று இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு படிக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.